கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் காலை நேர தியானமாக சங்கீதங்களுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏன் என் காரியம் இன்னும் நடக்கலை? ஏன் என் காரியங்களில் தடைகள் வந்து கொண்டிருக்கு என்று சொல்லி பலவிதமான எண்ணங்களிலே சிந்தனைகளிலே காணப்பட்டுருக்கீங்களா? ஆண்டவராகிய கர்த்தர் இந்த காலையின் வேளையிலே உங்களோடு பேசுகிறாரு. நீங்கள் உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் கர்த்தரையே வழிகாட்டியே வச்சுக்கொள்ளுங்க. அவருடைய வழிநடத்துதலுக்கு முழுசாக உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை அஞ்சு ஆறு கதவுகள் திறக்கப்பட்டு எந்த வழியில் போக முடிய எந்த வழியில் போகணும் அப்படின்னு முடிவெடுக்க முடியாமல் ஒரே கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத பாக்கி எல்லா வழியும் அடைச்சிருங்க, உமக்கு பிரியமான வழியில் மாத்திரம் என்னை நடத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய காரியங்களை கர்த்தர்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்கள் குழப்பமாகவே இருக்கும். நம்முடைய வழிகள் கரடுமுரடாக இருக்கலாம், நடப்பதற்கு கடினமான வழிகளாக கூட இருக்கலாம். சில சமயங்களில் நம்முடைய வழிகள் கோணல் மாணலாக கூட இருக்கலாம். ஆனால் நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கும்போது கர்த்தர் தாமே கோணலான எல்லா வழிகளையும் நேராக மாற்றுவார். கரடுமுரடான எல்லா பாதைகளும் செவ்வையாக மாற்றுவார். எது எந்த பாதைகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் குழப்பமாக இருக்கோ அவைகள் எல்லாவற்றையும் ஒரு தெளிவை கர்த்தர் கொடுத்து சீராக நடத்துவார். உங்கள் மேலே தன் கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் உங்களை காட்டுவார்.
கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கடமை வந்து ரொம்ப லேசானது தான். ஒரே ஒரு காரியம், நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கர்த்தர் எஸ் அப்படின்னா நாமளும் எஸ், கர்த்தர் நோ அப்படின்னா நாமளும் நோ. இப்படி இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாக தான் இருக்கும். கர்த்தருக்கு நம்முடைய வழியை ஒப்படைச்சிடணும். இதற்கு கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தமும் நான் எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் பதினாறு மூணில் உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டில் கர்த்தர் மேலே உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன் ஆதரிப்பார், நீதிமான ஒரு பொழுதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று பேதுரு ஐந்து ஏழில் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினாலே உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே வைத்து விடுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை கேர்டேக்கர். உங்களுக்கு நன்மையான காரியங்களை சிந்திச்சு சிந்திச்சு யோசித்து யோசித்து செய்யக்கூடியவர். கர்த்தர் செய்யக்கூடிய நன்மைகளில் கண்டிப்பாக எந்த தீமைகளும் வராது, எந்த இழப்புகளும் வராது, எந்த பாதிப்புகளும் வராது. பிரியமானவர்களே, உங்களுடைய வழியை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய ஜெபத்தில் நம்முடைய வழிகளை கர்த்தர்ட்ட ஒப்படைக்கணும். நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் வச்சிடணும். நன்மையான காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் நாம் அதில் திருப்தி அடையணும். கர்த்தருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றணும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பராமரிப்புகளுக்காக, பாதுகாப்புகளுக்காக தினசரி நன்றி சொல்லணும். எந்த காரியத்திற்கும் கர்த்தரை கம்பல் பண்ணக்கூடாது, கர்த்தரை கட்டாயப்படுத்தக்கூடாது. கர்த்தர் அனந்த ஞானமுள்ளவர். கர்த்தருக்கு நாம் எப்படி கட்டளை கொடுக்க முடியும்? ஆனால் பல நேரங்களில் நாம் கர்த்தருக்கு கட்டளை கொடுக்குறோம். கர்த்தருடைய சர்வ ஞானத்துக்கு நாம் கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு நாம் யோசனை சொல்லக்கூடியவங்களாக மாறிடக்கூடாது. நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பிச்சு அவர் மேலே நாம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது உங்களுடைய காரியங்கள் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் உண்டாகும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய எல்லா பயத்தையும் கர்த்தர் போக்குவார். உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். உங்கள் இதயத்தில் கர்த்தர் திருப்தியை உண்டு பண்ணுவார். உங்களுடைய நீதியை வெளிச்சத்தை மாதிரியும் நம்முடைய நியாயத்தை பட்ட பகல மாதிரியும் கர்த்தர் விளங்க பண்ணுவார். அப்போது கர்த்தருக்கு முன்பாகவும் விசுவாசிகளுக்கு முன்பாகவும் உலக ஜனங்களுக்கு முன்பாகவும் நீங்கள் நீதிமான்களாகவும் கண்ணியமானவர்களாகவும் உண்மையுள்ளவர்களாகவும் கனமுள்ளவர்களாகவும் நீங்கள் விளங்குவீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவதனால உலகத்தின் ஜனங்களும் கூட உங்களுடைய உயர்வையும் மேன்மையும் அங்கீகரிப்பாங்க. உங்களுடைய மனசாட்சியை காத்து கொள்ளுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஒப்படைச்சிடுங்க. கர்த்தரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கூட இருங்க. மெய்யாகவே கர்த்தர் உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருங்க, நல்லதே நடக்கும். அன்பின் பரலோக பிதாவே, யார் யாரெல்லாம் உம்முடைய பாதத்தில் நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. என்னென்ன காரியங்களுக்காக நம்முடைய பாதத்தில் கடந்து வந்திருக்கிறாங்களோ அந்தந்த காரியங்களில் தேவ சித்தத்தை வெளிப்படுத்துங்க. பொருளாதார ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க. உடலில் சுகம், பலன், ஆரோக்கியம் இவைகளை கட்டளையிடுங்க. நான்கு தலைமுறைகளை காணத்தக்கதாக ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்தித்தாங்க. எல்லா கடன் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். இனி கடன் வாங்க மாட்டேங்கிற தீர்மானத்தோடு கூட இந்த சவால்களை எதிர்கொள்ள கர்த்தர் அனுகிரகம் செய்ய. கட்டப்பட்டு கொண்டிருக்கிற திருச்சபைகளுக்காக ஸ்தோத்திரம், வீடுகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதித்து ஏற்ற வேளையிலே உம்முடைய நாமத்துக்கென்று பிரதிஷ்டை பண்ண உதவி செய்ய. திருமணத்துக்கென்று யாரெல்லாம் ஆயத்தமாக இருக்கிறார்களோ அவர்களை திருமண தேவைகளை சந்திங்க. திருமணம் சீரோடும் சிறப்போடும் நடக்க கர்த்தர் அனுகிரகம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வியாதி படுக்கைகளை மாற்றுங்க, வலிகள் வேதனைகளை நீக்குங்க, ஆயுசு நாட்களை நீடிச்சு தாங்க. நான்கு தலைமுறைகளை காணத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொரு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு பர பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக இருக்க உதவி செய்யுங்க. எல்லா விதமான துதியும் கனமும் மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ராஜாவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த ரேமா வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய ஜீசஸ் பிளஸ்ஸிங் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாகமான காணிக்கைகளால் நம்முடைய ஊழியங்களை தாங்குங்க. தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.